நீங்கள் அறியாதபடியால் விழித்திருங்கள். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். மத்தேயு 25:13. கிறிஸ்து எப்பொழுதெல்லாம் தம்முடைய வருகையை குறித்து பேசினாரோ அப்பொழுதெல்லாம் விழித்திருங்கள் என்று சொன்னார். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். மத்தேயு 24:42, 43. அதே காரியத்தை இயேசுவானவர் மார்க் சுவிசேஷத்திலே ஒரு உவமையைப் போல சொன்னார். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரருக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் தன் வேலையையும் நியமித்து விழித்திருக்கும்படிக்கு காவல் காக்கிறவனுக்கு கற்பிப்பான். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். மார்க் 13:34, 37. வருகையிலே காணப்படுவது எத்தனை பாக்கியமான ஒரு அனுபவம். அதே நேரத்தில் விழித்திராமற் போனால் வருகையிலே கைவிடப்பட வேண்டியது வருமே. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து, ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். லூக்கா 21:36. வருகையை குறித்த அடையாளங்கள் எங்கும் காணப்படுகின்றன. தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டன. உலகத்தில் எங்கும் பாவங்களும் கொடூரங்களும் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. இயற்கையின் சீற்றங்களையும் பேரழிவுகளையும் எங்கும் காண்கிறோம். இவ்வுலகத்திற்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட கிருபையின் காலங்கள் முடிவடைகிற கட்டத்துக்கு வந்துவிட்டோம். வரலாற்று எல்லையில் நின்று கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வருகைக்காக விழிப்புடன் ஆயத்தமாக வேண்டியது எவ்வளவு அவசியம். வேதம் சொல்லுகிறது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாயிருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. ரோமர் 13:11. எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் சம்பவங்களில் இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையை காட்டிலும் பெரிதானது எதுவுமில்லை. தேவனாகிய கர்த்தர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், பிதாவின் மகிமை பொருந்தியனவராய் பூமியிலே இறங்கி வருவார். கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். அவர் வெளிப்படும் போது அவருடைய மகிமையிலே கிறிஸ்து உங்களை மறுரூபமாக்கும்படி விழித்திருங்கள். பக்தனாகிய யோபு சொன்னார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவை அழுகிப்போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். யோபு 19:25, 26. தேவ பிள்ளைகளே, அந்த வாஞ்சை உங்களில் உண்டா?